அனைவருக்கும் வணக்கம். அரசு போக்குவரத்து கழகத்தில் வேலை வாங்கி தருவதாக கூறி பண மோசடியில் ஈடுபட்டதாக பதிவு செய்யப்பட்ட வழக்குகளின் அடிப்படையில் சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்டத்தின் கீழ் அமைச்சர் Senthil Balaji யை அமலாக்கத்துறை அதிகாரிகள் கடந்த ஜூன் மாதம் 14ஆம் தேதி கைது செய்தனர். அவரை நீதிமன்ற காவலில் சிறையில் அடைக்க சென்னை முதன்மை அமர்வு உத்தரவிட்டது. அதன்படி அவர் சென்னை Puzhal சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். இதனிடையே சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவின்படி Senthil Balaji யின் ஜாமீன் மனுவை விசாரித்த சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம் இருமுறை தள்ளுபடி செய்துவிட்டது. இதனையடுத்து Senthil Balaji யின் உடல்நிலையை கருத்தில் கொண்டு அவருக்கு ஜாமீன் கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. ஆனால் மருத்துவ காரணத்தை கூறி ஜாமீன் கோருவதை ஏற்க முடியாது என கூறி அவரது ஜாமீன் மனுவை சென்னை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. இதனை எதிர்த்து அவர் உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்தார். வழக்கை விசாரித்த உச்ச நீதிமன்றம் மருத்துவ காரணங்களுக்காக ஜாமீன் தர முடியாது என கூறி அவருக்கு ஜாமீன் தர மறுத்துவிட்டது. மேலும் மருத்துவ ஜாமீன் மனுவை திரும்ப பெற்று வழக்கமான ஜாமீன் கோரி விசாரணை நீதிமன்றத்தை அணுகுமாறும் அங்கு ஜாமீன் நிராகரிக்கப்பட்டால் உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யுமாறும் உச்ச நீதிமன்றம் அறிவுறுத்தியது. அதன்படி Senthil Balaji சார்பில் ஜாமீன் கோரி மூன்றாவது முறையாக சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனு நீதிபதி எஸ் அல்லி முன்பு விசாரிக்கப்பட்டு வந்த நிலையில் அமைச்சர் Senthil Balaji யின் ஜாமீன் மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிடப்பட்டுள்ளது. இதனால் இந்த முறை சிறையில் தனது தலைப்பொங்கலை கொண்டாட இருக்கிறார் மாண்புமிகு திமுக அமைச்சர் Senthil Balaji. நன்றி.